ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சோகமான வீடியோ தான். நான் இப்போ யாரை பற்றி பேசுகிறேன், இன்ஸ்டாவின் ஹீரோ Rahul tity பற்றி, அவங்கள பற்றி தான் பேசுகிறேன். அவங்கள பற்றி நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஷாக்கான நியூஸ். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காங்க, எல்லாரையும் சிரிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு நிலமைன்னும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கே எப்படி இருக்குன்னா, எவ்வளோ ரசிகர்கள் அவங்களுக்கு இருந்திருப்பாங்க, அவங்களாம் எந்த அளவுக்கு சோகமாக போயிருப்பாங்க அப்படின்ற போது யோசிக்கவே கஷ்டமாக இருக்குது. பிக் பாஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாவில் சோகமாக நம்ம இருந்தாலும் எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு அவங்க இப்போ போயிட்டாங்கன்னும் போது நம்ம எல்லாருக்குமே ஒரு சோகமாகவும் ஒரு அதிர்ச்சிகரமான விஷயந்தான். அவங்க வந்து ஓரளவு சம்பாதிச்சாலும் அதையும் ஏழைகளுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு நல்ல மனசு அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பாங்க, எனக்கு பக்கத்தில் உள்ளவங்களாம் எவ்வளோ என்னை காயப்படுத்தியிருக்காங்க, ஆனால் நான் வந்து இன்றைக்கி எல்லாரையும் சிரிக்க வச்சிட்ருக்கேன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமா இருக்குது. நான் ஒரு நல்ல இடத்த பிடிப்பேன், எல்லாருக்கும் உதவி பண்ணுவேன்லாம் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பிரதர் இப்போ இல்லைன்னும் போது நம்மளுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அவங்களோட குடும்பத்துக்கு எவ்வளோ ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கணும் போது கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க ஒய்ஃப்க்கும் ஒரு சின்ன வயசு தான் அவங்களும். அவங்க எப்படி தாங்கிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும், அவங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும்னு. நான் இந்த வீடியோ மூலிமா என்ன சொல்கிறேன்னா, பைக்கில் போங்க, ஆனால் ஹெல்மெட் எல்லாம் ப்ராப்பராக மாட்டி ரொம்ப ஒரு மீடியமான ஸ்பீடில் போங்க. 5 நிமிஷம் நம்ம லேட்டாக கூட போகலாம், ஆனால் அந்த 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக போய் நம்ம உயிரை விடுறதை விட நம்ம வந்து ஒரு நிதானமாக, நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, எல்லாம் யோசித்து நம்ம வந்து ட்ரைவ் பண்ணோன்னா கொஞ்சம் நம்ம பாதுகாப்பாக இருந்தாலும் நம்மளும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காமல் இருக்கலாம். இந்த சூப்பர் பெட் சேனல் மூலியமாக அதாவது அந்த பிரதரோட ரசிகர்களுக்கெல்லாம் ஆழ்ந்த இரங்கலை நாங்களும் தெரிவிச்சுக்கிட்டோம். என்ன சொல்லன்னு தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சோகத்துக்குரிய விஷயந்தான். அவங்களோட குடும்பத்துக்காக நம்மளும் ப்ரே பண்ணுவோம். அந்த பிரதரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, பேசக்கூட வரமாட்டுக்கு. எனக்கும் வந்து சோகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாத போது கூட ஒன்றும் தெரியல. அவங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். அதனால் எல்லோரும் வந்து அவங்களுக்காக கண்டிப்பாக அவங்க ஃபேமிலிக்காக ப்ரே பண்ணுங்கள். என்னோடய ஒய்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். யாருக்குமே இப்படி ஒரு நிலைமை இனிமேல் வரவே கூடாது. கண்டிப்பாக எல்லோரும் பாதுகாப்பாக பயணம் செய்யுங்க. பைக்கில் போகும்போது குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? பைக்கில், காரில் எதில் போனாலும் சரி, மொபைல்லாம் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சேஃபாக இருங்க. யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ மூலியமாக ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்டையும் வைக்கிறேன்.
அந்த பிரதரோட குடும்பத்துக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப எனக்கே ஒரு பேசும்போது என்ன பேசணும்னு கூட தோணலை. நான் எப்போவுமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசிகிட்டே போவேன். ஆனால் இந்த வீடியோ என்னால் பேசவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு சோகமாக எனக்கு இருக்குது.